சாப்பிட பாருங்க, நாங்க விவசாயி எங்களை சொல்றீங்களா? யார் சொன்னான்னு?
9 வருஷமா வெயிட் பண்றோம். ஏன்னா நார்மலா இந்த சமுதாயம் வந்து எங்களை சும்மா இருக்க விடாது.
என் அன்பு செல்லங்கள்.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் எம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி.
நான் உங்களோட கேஜி. இது SK Tamil world.
நாங்க மற்றபடி ஒரு கடற்கரையோ இல்லை அப்படியான இடங்கள்லாம் போயிருந்து கதைப்போம். இப்போ அங்கே போகத்தான் வந்த நாங்கள் வந்த இடத்த பார்த்தா ஒரு அழகான ஒரு
வயல்கரை.
வயல்கரை, மேகமூட்டம், மழை கொட்ட போகிற மாதிரி இருக்குது. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளத்துக்கு நெல் அழிஞ்சிருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது நல்லா விளைஞ்சிருக்குது. ஸோ இங்கே ஒரு நல்ல இடம் இருக்கிறபடியாக இருந்து கதைப்போம்னு சொல்லி போட்டு வந்தாங்க. என்ன கதைக்க போகிறோம்னு சொன்னால், எங்கட இதுக்கு முதல் வீடியோவில் பார்த்துருப்பீங்க எங்களோட திருமண வீடியோ.
அந்த திருமண வீடியோலயே சக்தி சொல்லி இருந்தவர், இதுண்ட கடந்து வந்த பாதைகளை நாங்க இன்னொரு வீடியோல போடுவோம். அதை பற்றி தான்
நாங்கள் அதை பற்றி தான் உங்களோட கதைக்க வந்திருக்கிறோம்.
வாங்க, என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி இந்த வீடியோ
ஒரு சுவாரஸ்யமா இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும்னு தான் நினைக்கிறேன்.
இந்த வீடியோக்குள்ள போய் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
அதுதான் பார்ப்போம் பார்ப்போம். எவ்வளோ காலமா இந்த கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணினீங்க?
இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக 9 வருஷமா வெயிட் பண்றோம். ஏன்னா
நான் எஸ்கேப் ஆகலாம்னு தான் வெயிட் பண்ணா, ஆனால் சரி வரையில. ஓகே, நான் கெதியாவும் நானும் காதலிக்க துவங்கி 9 வருடங்களா?
2016 தான் நாங்க லவ் பண்ண தொடங்கினோம்.
லவ் பண்ணி எங்களுக்கு இப்ப எல்லாருமே அதிசயமா கேட்கணும், என்ன இப்போதான் உங்களுக்கு கல்யாணம், இப்போதான் உங்களுக்கு கல்யாணம் நடந்தது, இப்போதான் நாங்க முதலே கல்யாணம் செய்துட்டீங்கன்னு நினைச்சேன் நாங்கன்னு சொல்லி ஒரு அதிசயமா கேட்கணும்.
யூடியூப் ஸ்டார்ட் எல்லாரும் நினைச்சிருப்பீங்க, நாங்க யூடியூப் ஸ்டார்ட் பண்ண முதலே எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சதுண்டு. ஆனா எங்களுக்கு என்கேஜ்மெண்ட் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் தான் முடிஞ்சது.
அதுக்கும் நாங்களா தான் செய்தோம்.
அதுவும் நாங்க தான் செஞ்சது. அதாவது நாங்கள் இல்ல, சக்தி சக்தி தான் செய்தவர். அப்ப
அது நான் உண்மையாவே அது ஒரு நான் யோசிச்ச விஷயம் என்ன சொன்னா, ஓகே ரிஜிஸ்டர் அந்த எழுதுறவற்ற வீட்டை போய் எழுதிட்டு வருவோம், சில ஒன்றும் வேண்டாம், நார்மலா போய் எழுதிட்டு வருவோம்னு சொல்ல எங்களோட மாமா, இந்த மூத்த மாமா தான் சொன்னார், இல்லை அப்படி எழுத இயலாது, ஆக்களை கூப்பிட்டு தன் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்ச ஆக்களை எல்லாம் கூப்பிட்டு வீட்டை வச்சு அவற்றை வீட்டை வச்சு செய்வோம் என்று சொல்லி அவர் ஒரு ஐடியா தந்தார். அப்போ அவற்றை ஏற்பாட்டில் தான் நாங்கள்
இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்தது. நான் உண்மையாவே நினைச்சு கூட பார்க்கல. எனக்கு நார்மலாவே போட்டோ எடுக்கிறதுகள் அப்படின்னா சரியான விருப்பம். அப்ப வெளிக்கிட்டு போட்டோ எடுக்கணும். எனக்கு அந்த ஒரு நாளை மெமரியா வச்சிருக்கோம், அவ்வளவுதான். அதை சிம்பிளா செய்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை என்ற மனநிலையில தான் அப்ப நான் இருந்தேன். நான் அப்ப என் ஃப்ரெண்ட் அக்கா ஒரு ஆள், ஃப்ரெண்ட் அக்கா அவ மேக்கப் ஆர்டிஸ்ட், அவாண்ட ஹஸ்பண்ட் வந்து போட்டோகிராஃபர்.
கேமராமேன்.
அப்ப எனக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம், அவ எனக்கு ஃப்ரீயாவே எல்லாம் செய்து விட்டவா.
ஃப்ரீயா. மற்ற கேமராமேன் அவரும் ஃப்ரீயா தான்.
எங்களுக்கு ஃப்ரீயா தான் செஞ்சுட்டா.
நான்
அந்த ஹெல்ப்ப மறக்க இயலாது நான்.
சாதாரணமாக சும்மா நான் நார்மலாக தான் செய்து அதுவும் பெருசாக செய்யலை. எப்படின்னு சொன்னால் சாப்பாடு சாப்பாடு கொடுத்துனாங்க. அது காசுக்கு பண்ணி கொடுத்துனாங்க.
ஓ, சாப்பாடு.
சாப்பாடு கடையில் ஆர்டர் பண்ணி காசுக்கு எடுத்து கொடுத்தனாங்க. அது ஒரு ஒரு வீட்டை வச்சு பெரிய பந்தலெல்லாம் போடல, ஆனால் அந்த அளவுக்கு இருந்தது. காரணம் என்னன்னு சொன்னால் இந்த மேக்கப் எல்லாம் பண்ண போனால் 1 லட்சம் 2 லட்சம், கேமரா ஃபோட்டோ செலவெல்லாம் அது 1 லட்சம் 2 லட்சம், அப்படி கடும் செலவான விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு செலவில்லாமலே சும்மா கிடைச்சபடியா எங்களுக்கு.
ஓ ஓ, போட்டோவும் எடுக்கிறேன். ஏன்னு தெரியும், அந்த விஷயத்துல நாங்க லக்கி போல. சின்னனா செய்ய வெளிக்கிற எல்லா விஷயமுமே எங்களுக்கு பெருசாகும், ஆனா செலவும் குறைவா இருக்கு.
உண்மையாவே நாங்க அதெல்லாம் நல்ல விசேஷமா பெருசா தான் செய்தனாங்க. அது எப்ப செய்தனாங்க கேஜியா?
2023 ஜனவரி மாதம் செஞ்ச நாங்க 6ஆம்
6ஆம் தேதி நானும் கேஜியாவும் அரசாங்க
சட்ட ரீதியாக ஆனோம்.
சட்ட ரீதியாக கணவன் மனைவியா ஆன நாங்கள். அதுக்கப்புறம் அப்படியே இருந்தனா எனக்கு ஐடியாவே இல்லை, தாலி கட்டுற ஐடியாவே இல்லை. சரி ஓகே கல்யாணம் செய்துட்டு வந்தானே கேஜியா இடையில இடையில கேட்டு வந்துருப்பேன், எப்போ தாலி கட்ட போறீங்க, எப்போ தாலி கட்ட போறீங்க, கேஜியா நான் பேசிக்கொண்டிருப்பேன். எனக்கு உண்மையாவே எனக்கு இந்த இதுகள் செய்யறது பிடிக்காது.
எனக்கும் இந்த தாலி கட்டுறன்றது அது என்னத்துக்கு தேவையில்லாத இதுன்னு யோசனை இருக்கு. ஆனா நாங்க எல்லாரும் வாழுறதே இந்த சமூகத்துக்காக தானே. நார்மலா இந்த சமுதாயம் வந்து எங்களை சும்மா இருக்க விடாது, ஒவ்வொன்றையும் கேட்டுக்கொண்டே இருக்கும். இது எப்ப அது எப்ப இது எப்ப.
தாலி கட்டினா தான் உண்மையாவே கணவன் மனைவி என்ற மாதிரி ஒரு கதையை கிளப்பினாங்க. அப்ப நானும் சில விசேஷங்கள் பார்த்தேன், ஒரு விஷயங்கள் சில இடங்கள்ல பார்த்தேன். அப்ப அது தாலி கட்டினா தான் அதுக்கு ஒரு மரியாதை இருக்கும் என்று ஆக்கள் தானே போல.
எங்கட சமய ரீதியால
இதுக்கும் உண்மையாவே நான் யோசிச்ச விஷயம் என்னன்னா, சரி ஓகே விடிய எழும்புறோம், நல்ல நாள் பார்க்குறோம், கேஜியா கூட்டிக்கொண்டே கோயிலை வச்சு தாலியை கட்டுறோம், கூட்டிட்டு விட்டு வர்றோம். இதான இந்த ஐடியாவாகவே இருந்தது எங்களோட ரெண்டு பேர்ட்ட ஐடியா.
அப்படிதான் நாங்க
ஏன்னா தேவையில்லாம ஒரு செலவழிச்சு பந்தலை போட்டு மினக்கட்டு ஆக்களை சொல்லி அவியல் ஐயோ இவற்றை கல்யாணம் விட்ட போடுமே கொள்ளோடுமே அப்படி இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு வெளிக்கிட்டு
அவ அதுக்கு ஒரு மொய் வைக்க வேணும்னு யோசிச்சு அவைக்கு அதுக்கு ஒரு செலவு கொடுத்து.
இதெல்லாம் உண்மையாவே எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. என்ன மாதிரியா அந்த எனக்கு என்ன ஒரு மாப்பிள்ளை ஒரு நாள் புள்ள நின்று கஷ்டப்பட்டு அப்படி இப்படி எல்லாம் எனக்கு ஏன்னா நான் பார்த்துருக்கிறேன். நான் நிறைய முந்தி ஃபோட்டோகிராஃபி தான் செய்தேன். நான் அப்போ அதில் பார்த்துருக்கிறேன் நிறைய பேர் கஷ்டப்படுறதா. அதால் எனக்கு கல்யாணம் செய்கிறது எனக்கு பிடிக்கல. உடனே நைஸாக போய் தாலியை கட்டி போட்டு வருவோம்னு தான் என்னோட ஐடியாவாக இருந்தது. பிறகு ஆக்கள் சொல்லிச்சு, நாம் தாலி கட்டினா சாப்பாடு கொடுக்கணும், கேதியா தாலி கட்டினா ஃபோட்டோ எடுக்கணும், மேக்கப் பண்ணணும்ன்றது கேதியாண்ட, அது கேதியாண்ட சப்ஜெக்ட்.
எனக்கு அது என்னண்டா, அதெல்லாம் வாழ்க்கையில ஒருக்கா செய்யறது. அப்ப அது ஒரு மெமரியா நாங்க வச்சிருக்கணும். எல்லாரும் ஆல்பம் செய்வினாம் அப்படி செய்வினாம், எங்களுக்கு அவ்வளவுக்கு முக்கியம் இல்ல.
அப்ப நானும்
போட்டோ எடுத்து வச்சிருந்தா காணும் மாதிரி தான் நான் யோசிச்சேன்.
அந்த வகையில மறுபடியும் கேதியாக்கு ஓசியில ஒரு ஆஃபர் கிடைச்சிச்சுது. அதை சொல்லுங்க கேதியா.
இந்த தடவையும் எங்கட அண்ணி போன தடவை என்கேஜ்மெண்ட் நடக்கக்குள்ள அண்ணியோட ஃப்ரெண்ட் தான் எனக்கு செஞ்சவா.
நண்பி
அவ சரியான க்ளோஸ்.
அண்ணின்ற ஃப்ரெண்ட் இவாக்கும் ஃப்ரெண்ட்.
இந்த முறை அண்ணி நின்றதால அண்ணி செய்தவா மேக்கப். அதால எனக்கு இந்த மேக்கப் பண்றது முற்றிலுமே ஃப்ரீ தான்.
மற்றது போன முறை வந்த கேமராமேன் தான் அவரும் இந்த முறை சரியான காசை குறைச்சு சரி அரவாசி, சரி அரவாசி, அரவாசின்னு சொல்ல முடியாது, அரவாசி குறைய அது எங்களுக்காக எடுத்து போட்டோஸ் எடுத்து தந்தவர்.
ஓ, நாங்க எதிர்பார்க்கல. அப்படி குறைச்சு தான் எடுத்தவர். இது ஆல்பம் வந்து நான் இப்ப செய்யல, அது நான் ஒரு 2-3 வருஷத்துக்கு பிறகுதான் ஆல்பம் செய்யறேன்.
எல்லாம் இவா தான் கெதியா தான் முழுக்க கதைக்கிறேன் நானும் கேட்கிறேன். அப்ப அது அவாக்கு ஓகே செட் ஆச்சுது. மற்றது
மற்றது நாங்க செலவு பண்ணதுன்னு பார்த்தா சாப்பாடு, மற்றது என்ன தாலி,
தாலி, மற்றது உடுப்பு, நீங்க வேணும் சாரி, அது பெரிய செலவெல்லாம் இருக்கு.
ஓ உடுப்பு. ஓ
அத்தியாவசிய செலவு மட்டும்தான். நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் யாருக்குமே சொல்லல கல்யாண வீட்டுக்கு வரேன்னு சொல்லி யாருக்குமே சொல்லல நான்.
உண்மையாவே சக்தி அம்மா சொல்லி கொண்டிருந்தவா. சக்தி ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லல, நானும் ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லல. சாப்பாடு குடுக்காட்டி சக்தி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டு தள்ளி கொண்டு வந்துடுவினோம், கட்டாயம் கொடுக்கணும் அவங்களுக்கு சாப்பாடுன்னு சொல்லிக்கொண்டே இருந்தவா.
கல்யாண வீட்டு வார எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்கணும்.
ஓ அது எனக்கு நான்
ரெண்டாவது சாப்பிட்டுட்டு போனா தான் அந்த மனசு திருப்தி ஆகும், வாழ்த்தும்.
வாழ்த்து சாப்பிடாட்டிலும் வாழ்த்துவினம் இருந்தாலும் அது ஒரு சம்பிரதாயம் மாதிரி எங்கட வயிறார சாப்பிட்டு வாழ்த்தணும்.
அந்த
நல்ல காலம் நாங்க சாப்பாடு கொடுக்க ரெடி பண்ணினது அவ்வளவு பேரு என்ன.
மற்றது மற்றது கல்யாண வீடியோல ஆரம்பத்துல நானும் கேஜியா போய் நின்று என்ன ஒருத்தர் காணல ஒருத்தர் காணலன்னு இருப்போம்.
ஓ
கடைசியா பார்த்தா நிறைய பேர் வந்துட்டாங்களே. நான் எதிர்பார்க்கவே இல்லை அவ்வளோ பேர் வரணும்.
எதிர்பார்க்க
வந்த எல்லாருக்குமே பெரிய சந்தோஷம், நன்றி. உண்மையாவே நான் நினைச்சு கூட பார்க்கல அவ்வளோ பேர் வருவாங்களேன்னு சொல்லி. அவ்வளோ பேர் பெரிய ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. என்னன்னு சொன்னா நான் சொல்லாமலே இவ்வளோ பேர் வந்திருக்கணும், சொல்லி இருந்தா இவ்வளோ பேர் வந்திருப்பினோம்.
ஒரு 200 பேருக்கிட்ட வந்திருப்பேன்.
மற்றது யூடியூபர் சப்ஸ்கிரைபர் எல்லாம் ஒரு 10-15 பேர், 10-15 பேர் இருப்பினோம்.
ஓ ஒரு சப்ஸ்கிரைபர்
ஏன் எங்களுக்கு சொல்லல, நாங்கள் சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்ப போறோம் அப்படி எப்படி சொல்லல சொல்லலாவே சண்டை பிடிச்சிட்டு இருக்கணும்.
மற்றது சப்ஸ்கிரைபரும் ஒரு ஆள் வந்தவர் எங்கட thanks அவருக்கு.
நிறைய வாழ்த்து சப்ஸ்கிரைப் மினக்கெட்டு வெளிநாட்டுல இருந்து, எங்க இருந்து ஜெர்மனா சுவிஸ்ல இருந்து ஒரு ஆள் வந்து நின்று எங்கேயோ நான் நினைக்கிறேன் கொக்குவிலோ கோண்டாவிலோ எங்கேயோ வந்து நின்று தாவடியில வந்து நின்று எங்களோட கல்யாண வீட்டுக்காக மினக்கெட்டு வந்து எங்களை வாழ்த்தி போட்டு போனவர்.
சுவிஸ் தாவடி அவர் கல்யாணம் விட்டு வர முடியாத சுச்சுவேஷன், அதால எங்கட வீட்டை வந்து வீட்டுக்கு வெளியில வந்து நின்று எங்களுக்கு வாழ்த்தி போட்டு போனவர்.
வாழ்த்திட்டு போனவர்.
எங்களை பார்க்கணுமன்றதுக்காக
அதெல்லாம் பெரிய சந்தோஷம். என்ன, நான் உண்மையாவே நிறைய பேர் வாழ்த்தி இருக்கிறீங்க. அதுல பாக்க எக்கச்சக்க பேர் வாழ்த்தி.
யூடியூப்ல எல்லாம் எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் வந்திருக்கு. உண்மையா ரிப்ளை பண்ண நேரம் இல்லை, எல்லாருக்கும் சாரி, அதாலதான் ரிப்ளை பண்ண முடியல. அவ்வளவு கமெண்ட்ஸுக்கும் எல்லாருக்குமே நன்றி.
மற்றது இந்த சில பேர் யோசிப்பினம் கஞ்சத்தனமா காசை குறைச்சு இதை செய்து போட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லி. ஆனா நான் அப்படி செய்யலை. காரணம் நாங்க இந்த செலவு இப்ப இதுல வந்த செலவு இருக்குல்ல, மொத்தமாக கல்யாணம் செய்ய எங்களுக்கு ஒரு செலவு ஒன்று வந்தது. சாப்பாட்டுக்கு, தாலிக்கு, சாரிக்கு, அது வேற ஒரு செலவு. ஆனால் நாங்கள் ஒரு தொகை காசை இன்னொரு விஷயத்துக்கு நாங்கள் செலவு பண்ணாங்க. அது நான் சொல்ல செய்ய இருந்த சில காசு இன்னுமே கொஞ்சம் ஆடம்பரமா செய்ய தேவைப்பட்ட காசு, அதை நாங்கள் ஒரு வேற ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணாங்க.
ஆடம்பரமா செய்ய தேவைப்பட்ட அந்த காசை வந்து
நான் யோசிச்சேன், அதையும் நாங்கள் இதோட இந்த வீடியோவில் ஆட் பண்ணி போடுவோமோ போடுவோமோ போடுவோமோன்னு யோசிச்சு போட்டு இல்லை, இது உண்மையாகவே விளம்பரம் இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். நான் இந்த விஷயத்துல விளம்பரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் அதை கட் பண்ணிட்டேன். ஆகையால நான் எந்த மனசுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும், நாங்கள் இதை பெருமதியாக கொண்டாடி இருக்கிறோம். இந்த கல்யாணத்தை ஒரு பெருமதியாக கொண்டாடி இருக்கிறோம்.
எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் ஆசீர்வாதத்தோட கொண்டாடி
பெருமதியாக கொண்டாடி. வேற என்ன சொல்லும், கெரியாக்கு எவ்வளவு சந்தோஷம் முதல்ல அதை சொல்லுங்க.
எனக்கு சரியான சந்தோஷம்.
ஏனெண்டா உண்மையாவே ஒரு கேஜியா என்னோட சண்டை கூட பிடிச்சிருக்கா தாலி கட்டணும்னு சொல்லி ஒருக்கா சண்டையும் வந்திருக்கு கேஜியாக்கு எனக்கு.
அது செய்யணும்ன்றதுக்காக சண்டை பிடிச்ச நாங்க. இப்ப நாங்கள் இப்ப சக்தியை மட்டும் அதை செய்யுங்கன்னு சொல்லி விடையிலாது நான். ஏனெண்டா நானும் முளைக்கிறேன், சக்தியும் முளைக்கிறார். அப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதை செய்ய வேணும்னு கன நாள் யோசிச்சிருக்கிறோம்.
ஆனா உண்மையாவே இதுல நிறைய பேர்ட்ட கேள்வியும் இருக்கு, என்ன யூடியூப்பால உழைச்சு இவ்வளவு காசுல செய்த நீங்க, யூடியூப்பால உழைச்சு இவ்வளவு காசுல தாலி கட்டினீங்க, இவ்வளவு செய்த நீங்க, எல்லாம் யூடியூப்ல இப்ப தானே, யூடியூப்ல அந்த அளவுக்கு இல்ல. நாங்க பில்டப்பும் இல்ல, வளரவும் இல்ல,
எங்களுக்கு யூடியூப் சேலரி வர வலிக்கிட்டே 3 மாதம் தான் ஆகுது மக்களே.
அந்த அளவுக்கு இன்னும் நாங்க வளரையில. உண்மையை சொல்ல போனா நாங்க இதை கல்யாணம் செய்ய சொல்லி பிளான் பண்ணினது தாலி கட்டணும்னு சொல்லி ஒரு 2 வருஷத்து அந்த எப்ப எழுத்துல அப்ப அதில இருந்தே நாங்க சேர்க்க தொடங்கிட்டோம்.
இந்த எழுத்தெழுதின கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கிறோம்.
அப்படி இந்த சம்பவத்துக்காக சேர்க்க தொடங்கி இனி இதுக்கு பிறகு பின்னுக்கு போயிருந்தா இன்னும் கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பெருசா செய்து இருக்கலாம்.
சில வேளை ஸ்பெஷலா செய்திருப்போம்.
ஆனா பின்னு போக முடியாத சந்தர்ப்பங்கள், இனி போய் இவ்வளவு வயசான்னு சொல்லி தான் நாங்க இந்த டைமை பிக்ஸ் பண்ணி இதை செய்தது.
சில வேளை ஒரு வேளை இனி எங்களோட வாழ்க்கையில நடக்க போற விஷயங்களை யூடியூப் சேனல்ல இருந்து வர சம்பளத்துல செய்யலாம். அப்படி செஞ்சா நாங்க கட்டாயம் முதல் முதலா உங்களுக்கு தான் சொல்லுவோம்.
சரி, இல்ல சில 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 பேர் சொல்லிலாம் நீங்க யூடியூப்ல எனக்கு சிரிப்பு தான் வர என் ஃப்ரெண்ட்ஸ் ஒத்து கூட இவ்வளோ உழைச்சி போட்டா இல்ல என்ன கேட்பினா நீ எவ்வளோ பவுன்ல தாலி போட்ட?
என்ன
நான் சொன்னேன் கேஜியாக்கு 27 வயசு, எனக்கு 29 வயசு, 2 வயசு மிக்ஸ் பண்ணி அதுல ஒரு தாலியை ஓட்டி போட்டு அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவேன். உண்மையாவே எங்கட முயற்சியில எங்கட கல்யாண வீடு நடந்தது.
சந்தோஷம்.
பெரிய சந்தோஷம். நாங்க இதுக்கு யாரையும் கஷ்டப்படுத்தவும் இல்லை, யாரையும் வேண்டவும் இல்லை. அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க எங்களை. உண்மையாவே சொந்த பந்தமா இருந்தாலும், கேஜிஆர் சொந்தமா இருந்தாலும், என்ற சொந்தமா இருந்தாலும் எல்லாத்த சப்போர்ட்டும் பெரிய லெவலில் கிடைச்சது. அது பெரிய சந்தோஷம். மற்றது எங்களுடைய கல்யாணத்துக்கு வந்த எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி.
வாழ்த்து சொன்ன கமெண்ட்ல வாழ்த்து சொன்ன ஆக்கள் எல்லாரும்.
நிறைய பேர் சண்டேல சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் சண்டை, நீங்க முதலே சொல்லியிருக்கணும் எங்களுக்கு, நாங்க இது செய்திருப்போம் அது செய்திருப்போம், நீங்க சொல்லல கிஃப்ட் அனுப்பியிருப்போம், நீங்க திடீரென்று செய்து போட்டு.
அதாலதான் நாங்க சொல்லல உங்களுக்கு ஒரு வைக்க கூடாதுன்றதுக்காக.
உண்மையாவே திடீரென்று செய்து போட்டீங்க, எங்களால் என்ன செய்ய முடியும்? அப்படி இருந்தால் நாங்கள் கிஃப்ட் அனுப்புவோம் வரும். இப்போ ரெண்டு பேர் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பிடு கிஃப்ட். எங்களுக்கு என்னடே தெரியல. சரி ஓகே, வந்தா அப்புறம் நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம்.
உங்களுக்கு காட்டும்.
ரொம்ப ஒரு அழகான காட்சியில இருக்கிறேன். நான் அப்படியே சும்மா வீடியோ எடுப்போன்னு தான் வந்தேன். வந்த இடத்த நான் நெல் கதிரை காட்டுகிறேன். பாருங்க, நெல் கதிர் வந்திருக்கு பாருங்க.
வந்து
இங்க இதுல குடல் உருவி சாப்பிடலாம். குடல்னு சொல்லிடலாம். உருவி சாப்பிட்டா நல்ல இனிப்பா இருக்கும். அது முந்தி நெல் குடல் உருவி சாப்பிட்றது.
என்ன கூடாது
இல்லைங்க வாரேன் காணிக்காரனுக்கு ஒரு குடல் தானே போனா போட்டு. இந்த இதுதான் நெல். இது கொஞ்சம் முத்தலா இருக்கு. இந்த இது இது எங்க இதுதான் நெல் குடல். இனிக்கும், நல்ல இனிப்பு இனிக்கும், வேற லெவல்ல இருக்கும். மேல இந்த காணி கொஞ்சம் இதாண்டிட்டு நெல் கதிர் வந்திருக்கு. வார மாதம் தைப்பூசம் என்ன, தைப்பூசத்துக்கு நெல் வெட்டணும். வெட்டுற காலத்துல நெல் பழங்கள் இருக்கு. யாரும் பார்த்துருப்பீங்க இல்லையா? நான் எடுத்து காட்ட முயற்சி செய்வேன் நெல் பழங்கள். நாங்கள் கேஜி அந்த இது அடிப்பக்கம் தான் சாப்பிட்றது.
இதோ யார் சொன்ன உங்களுக்கு?
நீங்கள் சாப்பிட பாருங்க. நாங்கள் விவசாயி எங்களை சொல்றீங்களா? யார் சொன்னான்னு எப்படி இருக்கு சொல்லுங்க.
நல்லா தாங்களே.
நல்லா தான் இருக்கு. இனிக்கும், ஒரு பால் தன்மையான ஒரு இனிப்பு உண்டு.
இது சாப்பிடலாம்.
நாங்கள் சாப்பிடலாம் விடுறதுல நாங்கள் சாப்பிட்றோம். இன்னும் ஒரு அழகான காட்சி என்ன வயல் காற்று. நல்ல ஒரு அழகான இடத்துல தான் இருக்கோம். நிற்க நிற்க சந்தோஷமா இருக்கு.
நாங்க இந்த விஷயத்த எல்லாருக்கும் சொல்லணும்ன்றதுக்காக தான் இன்றைக்கு இந்த இடத்துக்கு வந்தேன் நாங்க.
சொல்ல வேணும். ஏன் திடீரென்று செய்த நீங்க என்ற விஷயம் நிறைய பேர் கேட்டுக்கொண்டு நிறைய கேள்விகள் வந்து கொண்டிருந்தது. இப்போ அதுக்கான பதில்களை நாங்கள் சொல்லணுன்றதுக்காக தான் வந்து நாங்கள். கேஜியா இன்னும் கல்யாண களைப்பில இருந்து வெளியில வரையில, மேக்கப் இன்னும் கலியல கேஜியாண்ட. இதெல்லாம் கேஜியாண்ட அண்ணி தானே.
ஆ
கேஜியாண்ட அண்ணி தான் மெகந்தி ஃபங்க்ஷன். உண்மை என்னை பொறுத்தவரை உண்மையாக செய்ய போனால் அந்த மேக்கப்புக்கே 1,40,000 பண்ணினோம், கேமராவுக்கு 2.5 லட்சம் பண்ணினோம்.
ஆ
அப்படி எப்படியும் ஒரு நாங்கள் இப்போ செய்த செலவு எங்களுக்கு ஒரு 5 லட்சத்துக்குள்ள முடிஞ்சிருக்க வேண்டியது.
பெரிய செலவுகள்.
ஆனால் அவ்வளோ செலவு பண்ணலை. நான் 5 லட்சம் நான் செலவு பண்ணல.
ஆ
இப்படியான சொல்ல ஏன் செலவு பண்ணலைன்னு சொன்னால் அன்புகளால், எல்லாத்த அன்புகளாலையும் எங்களுக்கு அதை செய்தாரும் செய்தாரும். இது நாங்கள் முதலே இன்னும் அறிவிச்சிருந்தா இன்னும் செலவு இல்லாமல் செய்திருப்போம். வேணாம் ஏண்டா அப்படியான சந்தர்ப்பம் தான் கிடைச்ச.
ஆ
நிறைய பேர் ஃபோன் பண்ணி எங்களோட நீங்க ஏன் சொல்லல, நாங்கள் அது செய்திருப்போம், நீங்க ஏன் சொல்லல, இது செய்திருப்போம் பண்ணோடுறது. எங்களுக்கெல்லாம் திடீரென்று செய்யணும். அதுதான். வேற என்ன சொல்லுங்க.
வேற என்ன, அவ்வளவுதான்.
ஓகே, வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்றீங்க இல்ல.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
பாருங்க.
அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
வரும்.
மற்றது நாங்க போடுற வீடியோஸ் இப்ப எல்லாரும் பிடிக்குது, எங்களுக்கே தெரியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கொஞ்சம் பொழுதுபோக்கா இருக்கும் எங்களோட வீடியோ பார்க்க, என்ன?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் கேஜி பாய்.
சக்தி. பாய்.
என் அன்புக்குரிய செல்வங்கள் கேஜி, சக்தி இருவரும் இணையப் போகும் திருமண பந்தத்தில் நான் பங்கு பெற்ற முடியாவிட்டாலும் இங்கிருந்து என் மனசார வாழ்த்துகிறேன். என் அன்பு செல்லங்கள் பல் செல்வமும் பெற்று, பல வளங்களும் பெற்று, வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் இனிமையாகவும் இன்புற்றிருக்க என் மனசார வாழ்த்துகிறேன். என்றும் உங்களுடைய தாத்தா அன்பு தமிழ் கிழவன். வாழ்க.